எனக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. இந்த தலைப்பை பற்றி அறிந்து கொள்வதற்கு முன்பாக இந்த மண்ணில் எத்தனையோ தலைவர்கள் இருக்கக்கூடிய நேரத்தில் எதற்காக தோழர் thirumavalavan அவர்களுடைய கருத்தியலை நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்பதை அத்துணை நபர்களும் முதலாவதாக புரிந்து கொள்ள வேண்டும். ஏனென்று சொன்னால், இந்த இந்திய தேசத்திலே பாசிச பாஜக அரசாங்கம் என்றைக்கு ஆட்சியில் ஏறினார்களோ அன்றையிலிருந்து இன்றைக்கு வரைக்கும் இந்த நாட்டினுடைய மக்களுக்கு எதிராக, இந்த நாட்டில் இருக்கக்கூடிய மாநிலங்களுடைய உரிமைகளுக்கு எதிராக, இங்க இருக்கக்கூடிய dalit தோழர்களுக்கு எதிராகவும் சிறுபான்மை மக்களுக்கு எதிராகவும் ஏராளமான சட்டங்களின் மூலமாக மசூதை என்ற பெயரிலே மாட்டை அடித்தார்கள் என்பதற்காக மனிதர்களை கொலை செய்யக்கூடிய அவலம் என்பது ஆரம்ப காலத்தில் இருந்து போன வாரம் வரைக்கும் தொடர்ச்சியாக நடைபெற்றுக் கொண்டே இருக்கிறது. அப்ப இத்தகைய மக்களுக்கு எதிராக நம்முடைய அரசியல் இருக்க வேண்டும் என்று சொன்னால் இந்த மண்ணில் அரசியல் என்பது அதிகாரத்திற்காக இருக்கக்கூடியது, அது ஜனநாயகத்துக்காக இருக்க வேண்டும் என்ற சித்தாந்தத்தை, அந்த கருத்தியலை விதைத்தவர் thirumavalavan அவர்கள். சற்று யோசித்து பாருங்கள், எப்படிப்பட்ட நாட்டிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு thirumavalavan அவர்களை போல ஒரு தலைவர் இந்த தேசத்திலே இருக்கிறார்களா? thirumavalavan அவர்களையும் அம்பேத்கர் அவர்களையும் ஒப்பிட்டாக வேண்டும் என்று நான் உங்களிடத்தில் சொல்ல நினைக்கிறேன். ஏனென்று சொன்னால், அம்பேத்கர் அவர்கள் இந்த மண்ணிலே வாழக்கூடிய நேரத்தில் சாதி ரீதியாக அவர் ஒடுக்கப்பட்டு, அவருக்கான கல்வி அதிகாரம் மறுக்கப்பட்டு, அவருக்கு தண்ணீர் குடிப்பதற்கான உரிமைகள் வெறுக்கப்படக்கூடிய நேரத்திலே அவர்கள் கல்வியை கற்க வேண்டும், எந்த சட்டத்தின் மூலமாக நம்மை ஒடுக்க நினைக்கிறார்களோ அந்த சட்டத்தின் மூலமாகவே இந்த உரிமைகளை பெற வேண்டும் என்று நினைத்து சட்டக்கல்லூரியில் இணைந்து இந்தியாவினுடைய அரசியலமைப்பு சட்டத்தை இயற்றினாரோ, அதே போல தோல் thirumavalavan அவர்கள் இன்றைக்கு எந்த அதிகாரத்தின் மூலமாக இந்த மாநிலத்து மக்களுடைய, dalit மக்களுடைய உரிமைகளை பறிக்கிறார்களோ அந்த அதிகாரத்தின் மூலமாகவே இதை வென்றெடுக்க வேண்டும் என்பதற்காக அனைத்து நபர்களுக்கும் அதிகாரத்தை வழங்கி கொண்டிருக்கிறார். பல நபர்கள் பேசுவார்கள், இங்கு அடங்க மறுப்புகிறார்கள், அத்து மீறுகிறார்கள், திருப்பி அடிப்போம் என்கிறார்கள் என்று நாளாந்திர வார்த்தைகளை பயன்படுத்துகிறார்கள் என்று பேசுவார்கள். சற்று யோசித்து பாருங்கள், இந்த தேசத்தில் நடக்கக்கூடிய சுரண்டல்களுக்கு எதிராக, இந்த தேசத்தில் நடக்கக்கூடிய ஊழல்களுக்கு எதிராக, இந்த தேசத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனை அனைத்து விஷயத்திற்கும் எதிராக நாங்கள் அடங்க மறுப்போம், அத்து மீறுவோம், திருப்பி அடிப்போம், இந்த கொள்கையை எங்களுடைய மரணம் வரைக்கும் எடுத்து சொல்லிக்கொண்டே இருப்போம் என்ற கோரிக்கை வைப்பவர் தான் thirumavalavan அவர்கள். இது மட்டுமா? ஆரம்ப காலத்தில் இந்த கொள்கையை சொன்னதற்காக அடித்தார்கள். 10 பேர் இருக்கக்கூடிய நேரத்தில் இந்த கருத்தியலை ஏற்றதற்காக அடித்தார்கள். 100 பேராக மாறினோம். 100 பேராக இருக்கக்கூடிய நேரத்தில் இந்த கருத்தை சொன்னதற்காக அடித்தார்கள். 1000 பேராக மாறினோம். இன்றைக்கு ஒட்டுமொத்த தமிழகமும் இந்த கருத்தை ஏற்றுக்கொண்டிருக்கிறது. நீங்கள் இன்னும் அடியுங்கள், இந்த கருத்தை ஏற்கக்கூடிய மக்களை எதிர்த்து நில்லுங்கள். இன்னும் சில ஆண்டுகளில் ஒட்டுமொத்த இந்திய தேசமும் இந்த கருத்தை ஏற்றுக்கொண்டு ஜனநாயகத்திற்கான யுத்தத்தை அறிவிக்கும் என்பதை சொல்லி என்னுடைய உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி.